வாங்க இப்போ பார்ப்போம். வைகுண்ட ஏகாதசிக்கு நம்ம இருபத்தோரு காய் போட்டு கூட்டாட்டம் செய்யலாம். நாங்கள் வைகுண்ட ஏகாதசிக்கு விரதம் இருப்போம். மொதல் நாள் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மாவு விரதம், ஃபுல்லாக மாவால் செய்யப்பட்ட உணவு மட்டும்தான், ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடுவோம். மறுநாள் விடியற் காத்தால சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த இருபத்தோரு காய் போட்டு சமைச்சி பெருமாளுக்கு விரதம் விட்டு வாங்க அந்த இருபத்தோரு காய் என்னென்னு பார்ப்போம். எங்கள் ஊரில் சில காய்கறிகள் கிடைக்காது, இருக்கிற காயை வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கிறேன். வாங்க பார்ப்போம். பீன்ஸு, நெல்லிக்காய், முள்ளங்கி, கேரட்டு, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், பீக்கங்காய், சக்கரவள்ளி கிழங்கு, சேப்பக்கிழங்கு, புளியங்காய், வெண்டைக்காய், காலிஃப்ளவர், பாகற்காய், கத்திரிக்காய், லூக்கல், பீட்ரூட், அரசாணிக்காய், பூசணிக்காய், பட்டாணி. இங்கே மொச்சக்காய் கிடைக்காது. இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஆரம்பிக்கலாம். வாங்க பார்ப்போம் எப்படி செய்யலான்னு. இந்த இருபத்தோரு காய்கறிகள் போட்டு நம்ம கூட்டு வச்சு பாயசம் செஞ்சு இந்த இருபத்தோரு காய்கறிகள் போட்டு கூட்டாட்டம் வைக்கலாம், சாம்பாராட்டம் வைக்கலாம். நான் கூட்டாட்டம் வச்சு சாம்பார் வச்சு ரசம் வச்சு பெருமாளுக்கு நெய்வேத்தியம் வச்சு நம்ம விரதத்தை முடிக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் இருபத்தோரு காயை வச்சு நம்ம பார்த்தோம். அந்த இருபத்தோரு காயை நான் நறுக்கி அந்த குக்கரில் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு வெங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ இந்த தேங்காயில் சோம்பு, பூண்டு, இஞ்சி, ஜீரகம், மிளகு, தேங்காய் எல்லாத்தையும் வச்சு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த விழுதை இதை இதில் ஊற்றிக்கலாம், காய்கறியில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கிளறி விட்டுக்கலாம். அடியில் போய் உட்காந்துக்காம உட்காராது. கிளறி விட்டு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். இப்போ மூணு விசில் வந்து நம்ம இறக்கிட்டோம். கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாம். ரசம் தாளித்து அந்த பாத்திரம் தான் வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை குழம்புல கொட்டிடலாம். தாளிப்பை கொட்டியாச்சு. குழம்பு ready.
Like, share and subscribe.